Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான idly sambar எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். காய்கறி எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கப் வந்துட்டு நான் துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டம்ளருக்கு ஒரு 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்துடும். இதை வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் சாம்பாரில் வந்து பருப்பு முழுசு முழுசாக இருக்காது. இப்போது மிக்சி ஜாரில் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே சீரகம், ஒரு 3 பல்லு பூண்டு, கொஞ்சமாக மல்லி, இதெல்லாமே வந்துட்டு அப்படியே வறுக்க வேண்டாம், பச்சையாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். அது கூட கடுகு, சீரகம், 2லேருந்து 3 மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக இருக்கிற பெரிய வெங்காயத்தை எடுத்து ஒரு 3 வெங்காயத்தை நான் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும், ரொம்ப ப்ரௌனிஷ் ஆக வேண்டாம். கொஞ்சம் ஓரளவுக்கு அரை வேக்காடு இருந்தால் போதும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் போடலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள் தனித்தனியாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம ஆல்ரெடி கடைஞ்சி வச்சுருக்க அந்த பருப்பை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சாம்பார் வந்துட்டு இப்படியே வச்சிட்டோம்னா ரொம்ப திக்காயிடும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கும்போது இது கூட மல்லி இலையும் கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, செம்ம வாசனையாக இருக்கும். இட்லி தோசை ரெண்டுக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். பருப்பு வந்துட்டு நீங்கள் தண்ணியாக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பருப்பு வந்துட்டு யூஸ்வலாகவே நம்ம கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா திக்காயிடும். ஸோ தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள்.